ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவள் பெயர் மாலினி. கூரை குடிசைக்குள் கூதற்காற்று இறுக்கமாக அடித்தது. போர்த்தியிருந்த போர்வையையும் மீறி உடம்பிற்குள் குளிர் ஊசியாக குத்தியது. மாலினிக்கு ஏதோ ஒன்று உறுத்த போர்வையை விலக்கி எழுந்து வெளியே வந்து பார்த்தாள். கேசவன் மண் தரையில் வெற்றுடம்போடு படுத்து கிடந்தான். ஒரு புழுவை போல் சுருண்டு கைகள் இரண்டையும் கால்களுக்கிடையில் நுழைத்து உறங்கிக் கொண்டிருந்தான். பார்த்த மாலினிக்கு இதயம் வலித்தது. இந்த சாதாரண மனிதனுக்குள் எப்பேற்பட்ட உள்ளம், எப்படி வாழ்ந்து தன்னை காப்பாற்றுகிறான் நினைக்க பொங்கியது. கண்ணீரை கட்டுப்படுத்தி கொண்டு முழங்கால்களை கட்டிக்கொண்டு அப்படியே தரையில் அமர்ந்தாள். இப்படியான இந்த வாழ்க்கைக்கு இவள் தகுதியானவளே இல்லை. இன்னும் சொல்லப்போனால் இவள் இப்படி காப்பாற்றப்பட்டு போற்றப்பட வேண்டியவளே இல்லை. வாழ தகுதி இல்லாதவனிடம் வகையாய் மாட்டி. ஆமாம், அப்படித்தான் அவளுக்குள் நினைவுகள் ஓடியது. 5 வருடங்களுக்கு முன் மாலினிக்கு அப்போது 16-17 வயது. 10ஆம் வகுப்பு முடித்து 11ஆம் வகுப்பில் காலடி எடுத்து வைத்த சமயம். விதவை தாயுடன் வாழ்வு, வறுமை என்றாலும் பருவம் இவள் உடலில் வயதுக்கேற்ற பசுமை போர்த்தி இருந்தது. இந்த பருவ மண்ணிற்கு எப்போதுமே உரம் அதிகம். அசிங்கமாய் இருப்பவர்களை கூட பூசி மெழுகி அற்புதமாய் காட்டிவிடும். அது அந்த வயதிற்கே உள்ள இயல்பு, இயற்கை வனப்பு. இவள் அழகும் இளமையும் எத்தனை பேர்களை உறுத்தியது என்னவோ. இவளால் உறுத்தப்பட்டவன், கவரப்பட்டவன் ஒருவன். அவன் சுகுமாரன். மாலினி பள்ளிக்கூடம் போகும் வழியில் அவன் நிற்பான். இவள் பார்வையில் படும்படி தென்படுவான். தினம் ஒரு உடை, கொஞ்சம் மிடுக்காகவும் எடுப்பாகவும் நிற்பான். அவன் கண்களிலிருந்து ஒருவித காந்த சக்தி புறப்பட்டு வந்து இவளை கவ்வும் கவரும். இவளும் அவனை அடிக்கண்ணால் கவனித்து கர்வப்பட்டு நடப்பாள். ஒரு வாரம் இந்த நாடகம் நடந்தது. அடுத்து அவனாகவே துணிச்சலாக வந்து புத்தகங்களை மார்போடு அணைத்து தனித்து வந்த இவளிடம், என்ன பிடிச்சிருக்கா நேரடியாகவே கேட்டான். மாலினிக்குள் உடனே திடீர் கிளர்ச்சி, இனம் புரியாத படபடப்பு. அப்படியே உள்ளம் பூரித்து கன்னங்கள் சிவந்து காது மலர்கள் குறுகுறுத்தது. அவளையும் அறியாமல் முகத்தில் வெட்கம் நாணம் வர எந்தவித பதிலும் சொல்லாமல் தலையை குனிந்து புன்னகையுடன் வேகமாக சென்றாள். அன்று பள்ளியில் இவளுக்கு படிப்பு ஓடவில்லை. எதிரில் எதுவும் தெரியாமல் எந்த நேரமும் அவன் இவள் கண்களில் நின்றான். என்ன பிடிச்சிருக்கா அடிக்கடி கேட்டான். அவ்வளவுதான், மாலினி விழுந்து விட்டாள். மறுநாள் அவன் அதே இடத்தில் காத்திருந்தான். இவள் அருகில் வர அவன் நெருங்கி வந்து, நான் சுகுமாரன், உன்னை எனக்கு பிடிச்சிருக்கு, காதலிக்கிறேன் என்று சொன்னான். இது இன்னும் மாலினியை தூக்கியது. சட்டென்று ஒரு தேவ குமாரனாக மாறி அவளை அணைத்து கொண்டு வானத்தில் பறந்தான். அப்புறம் அடுத்தடுத்த நாட்கள் அவர்கள் சந்திப்பு தனிமையில் இருந்தது. அவனை பற்றி முழு விவரம் தெரியாமலேயே மாலினி அவனோடு பேசினாள், பழகினாள். காதலுக்கு அப்படி ஒரு காந்த சக்தி. ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒருவரையொருவர் பிடித்துவிட்டால் மற்றவைகள் அவர்களுக்கு எதிரில் இருந்தாலும் தெரிவதில்லை. இது காந்த சக்தியா கண்கட்டி வித்தையா புரியவில்லை. சில நாட்களில் இவர்கள் திருமணத்தை பற்றி பேசினார்கள். சுகுமாரன் அதை இங்கே நடத்த முடியாது என்றான். ஏன் என்றாள் மாலினி. நான் வீட்டுக்கு ஒரே பிள்ளை, செல்ல பிள்ளை, வசதி வாய்ப்பு அதிகம்.
நீயும் நானும் அடிப்படை அந்தஸ்திலேயே மாற்றம். நாம ஏழை பணக்காரன் வித்தியாசம். அடுத்து நமக்குள் சாதிகள் வேறு. திருமணத்திற்கு என் அம்மா அப்பா கண்டிப்பா ஒத்துக்க மாட்டாங்க. தற்கொலை செய்தி பெண்ணு மிரட்டல் வச்சா கூட செஞ்சுக்கோ சொல்லிவிடுவாங்க. இறங்கி வரமாட்டாங்க. அவர்களுக்கு சாதி மதம் அந்தஸ்து முக்கியம் சொன்னான். இவளுக்குள் கலக்கம் வந்தது. அவனை கலவரமாக பார்த்தாள். அதுக்காக நீ ஒன்றும் கவலைப்படாத. காதலித்த நாம கல்யாணம் முடிக்கிறது தான் சரி. என் ஊர் சென்னைக்கு போவோம். என் அப்பா அம்மா சம்மதம் கிடைக்கும் வர ஒரு இடத்துல குடும்பம் நடத்துவோம். சம்மதித்த பிறகு உடனே திருமணம். என்ன சொல்ற? இதுக்கு சம்மதம்னா உடனே புறப்படு, இல்லை என்னை மறந்துடு என்று சொன்னான். மாலினி நிறைய யோசித்தான். அதிகம் குழம்பினால் பின் தெளிந்து சரி சம்மதித்தாள். சுகுமாரன் மலர்ந்தான். அன்றிரவு ரயில் ஏறினார்கள். சென்னையில் வந்து இறங்கினார்கள். அன்றைக்கு விடுதி ஒன்றில் அறையெடுத்து தங்கினார்கள். உள்ளே மனசுக்குள் தாலி கட்டி கணவன் மனைவி ஆனார்கள். மாலினி காலை கண் விழிக்கும் போது சுகுமாரனை காணவில்லை. எங்கே சென்றிருப்பான்? குழம்பினாள். எப்படியும் வருவான் என்று நம்பினாள். யாரோ கதவை தட்டினார்கள். அவன்தான் என்று நினைத்து ஆவலாக திறந்தவளுக்கு அதிர்ச்சி. கேசவன். இவன் மாலினியின் எதிர்வீட்டு பையன். 25 வயது இளைஞன். மாலினி வீட்டை விட்டு வரும்போது போகும்போது ஏக்கமாய் பார்ப்பான். கேசவன் அவ்வளவு அழகு கிடையாது. மேலும் அவன் பார்வை இவளுக்கு பிடிக்காததால் அவன் பார்வையில் பட்டாலே முகத்தை திருப்பிக் கொள்வாள். அதைவிட முக்கியம், சுகுமாரன் மாலினி காதல் விஷயத்தில் இவன் எதிரி. அவனை காதலிக்காத மாலினி, நல்லவன் மாதிரி தெரியல. இவளிடம் வழியே வந்து அடிக்கடி எச்சரித்தான். நான் மாலினியை காதலிக்கிறேன், அவள்தான் என் மனைவி, ஊர் முழுக்க சொன்னான். தன்னை காதலிக்காத வெறுப்பு இவன் சுகுமாரனை பற்றி குறை சொல்கிறான் என்று நினைத்தாள். அந்த நினைப்பு இனிமே ஊரெல்லாம் என்னை உன்னையும் பற்றி இணைத்து பேசாதே, அவரை பற்றியும் குறையும் சொல்லாதே எச்சரித்தாள். அப்படியும் அவன் விடவில்லை. சுகுமாரனை பற்றி ஏதேதோ சொன்னான். பொறுக்க மாட்டாத மாலினி ஒரு நாள் துச்சமாக பேசி அவனை தூக்கி எறிந்தாள். கேசவன் அதன் பிறகு இவளை நெருங்கவில்லை. இப்போது எதற்கு மோப்பம் பிடித்து வந்திருக்கிறான்? இவளுக்கு ஆளை பார்த்ததுமே மனம் ஆடியது. கேசவன் அவசரமாக உள்ளே நுழைந்தான். கதவை சாத்தினான். இவள் அரண்டு மிரள்வதற்குள் அந்த கயமாளிப்ப காலங்காத்தாலே ஓடி போயிட்டான். இடியை இறக்கினான். மாலினி அதிர்ந்தாள். நம்பிக்கை இல்லாமல் பார்த்தாள். நான் சொல்றது உண்மை மாலினி, நீதான் அவனை சரியா தெரிஞ்சுக்கல. ஆனா அவன் உன்னை சரியா தெரிந்து மடக்கி இருக்கான். அவன் உன்னிடம் பழக ஆரம்பிச்சதுமே அவனை பத்தி விசாரிக்கிறது தான் என் வேலை. ஊர் ஊராய் போய் தங்கி உன் மாதிரி பொண்ணுங்களை மடக்கி கெடுத்து விற்கிறது தான் அவன் வேலை. இதையெல்லாம் நான் உன்கிட்ட சொல்லியும் நீ கேட்கல. நான் ஒதுங்கினேன். ஆனாலும் மனசு கேட்கல. உங்க கண்ணில் படாம கண்காணித்தேன். உங்க பின்னாலே சென்னைக்கு ரயில் ஏறினேன். நீங்க விடுதிக்கு வர எதிர்கடை ஓரம் தங்கினேன். விடியகாலம் 5 மணிக்கு சுகுமாரன் விடுதி வாசலுக்கு வந்தான். மேனேஜர்கிட்ட ஏதோ குசுகுத்தான். போனா திரும்பல. சந்தேகப்பட்ட நான் கொஞ்ச நேரத்தில் மேனேஜர்கிட்ட போய் அவன் என்ன சொல்லி போறான்னு விசாரிச்சேன். அறையில புதுசாக ஒரு பொண்ணை விட்டு போறேன், யாராவது ஆள் வந்தால் 2000 ரேட்டுன்னு சொல்லி அனுப்புங்க சொல்லி போறான். புதுசு அவனுக்கு அடுத்து நீ தான். இப்போ நீ முடியாதுன்னு போனா அடுத்து அது பழசு. சரின்னு சொல்லி வந்திருக்கேன். ஒரு நிமிஷம் தாமதிக்காம உடனே புறப்பட்டு சொன்னான். இப்போதுதான் மாலினிக்கு பூமி இரண்டாக பிளந்தது. நாம நிற்கிற ஒவ்வொரு நொடியும் ஆபத்து. அவன் அதிகம் விலை பேசி ஆட்களை அழைத்து வருவதற்குள் கிளம்பணும். நாம ஊருக்கு போக வேணாம், அவமானம். அங்க உங்க காதல் தெரியாது, என் காதல் தெரியும். உன்னையும் என்னையும் காணாததுனால நாம ஓடி போயிட்டோம்னு மக்கள் நினைப்பாங்க. இந்த அசிங்கத்தை விட அது நமக்கு பெரிய அவமானம் இல்லை. நீ கற்போடு இருந்தாலும் இல்லைனாலும் எனக்கு கவலை இல்லை. என் காதலுக்கு மரியாதை. நான் உசுருள்ள வர உன்னை காப்பாற்ற வேண்டியது உன் விருப்பம் இல்லாமல் ஒரு நாளும் என் விரல் நுனி கூட உன் மேலே படாது. இது சத்தியம். என் மேல் நம்பிக்கை இருந்தால் உடனே புறப்படு என்று துரிதப்படுத்தினான். தப்பித்தால் போதும் என்று மாலினி மற்ற எதையும் யோசிக்காமல் தாமதிக்காமல் புறப்பட்டாள். எங்க போறீங்க கேட்ட மேனேஜருக்கு போலீஸுக்கு போறோம் என்று பதில் சொல்லிவிட்டு குப்பம் வந்தார்கள். சொற்ப வாடகைக்கு ஒரு குடிசையை பிடித்தார்கள். கேசவன் கோயம்பேட்டில் மூட்டை தூக்கி சம்பாதிக்கிறான். இருவரும் ஒன்றாக வாழ்ந்தாலும் படுக்கை அவள் உள்ளே, இவன் வெளியே. மாலினி நினைவுகளிலிருந்து மீண்டாள். கேசவன் தனக்காக இப்படி கஷ்டப்பட காரணம் காதல். எந்த நிலையினாலும் நான் உன்னை கைவிட மாட்டேன் என்கிற துணிவு. இதுதான் உடல் பார்க்காமல் உணர்ச்சிகள் கலக்காமல் உள்ளம் பார்த்து புரிந்த காதல். இதுதான் நூலிழையாய் நீண்டு இறப்பிற்கு பிறகும் இருக்கும் காதல். தெளிந்த மாலினி கேசவன் அவனை தொட்டு எழுப்பினாள். என்ன மாலினி, உள்ள வந்து படுங்க. வேணா மாலினி, கண்ணியமாய் இருந்து கஷ்டப்பட்டது போதும். இந்த நேரத்திலிருந்து நாம கணவன் மனைவியா கஷ்டப்படலாம் என்று சொன்னாள். தாலின்னு கட்டின பிறகு ஆகலாம் மாலினி. நாளைக்கே நான் நம்ம பதிவு திருமணத்திற்கான ஏற்பாட்டை செய்கிறேன். நிம்மதியா தூங்கு என்று சொன்னான்.